எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீங்கள் எல்லோரும் கேட்டுகிட்டு இருக்க கேள்வி தான், வேறு ஒன்றும் இல்லை. SI NOTIFICATION எப்போ, அப்புறம் வந்து எஸ்ஐ வேக்கன்சி எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க. எஸ்ஐ நோட்டிஃபிகேஷனை பற்றி நான் முன்னக்கூட்டியே கொஞ்சம் சொல்லியிருந்தது தான். என்ன, அது ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கிட்டத்தட்ட கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி தான் இருந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. ஏன்னா புது டிஜிபி வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க, புது தலைவர் வந்து வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்போ சில மாற்றங்கள் நம்ம எதிர்பார்க்கலாம். நோட்டிஃபிகேஷன் கொஞ்சம் டிலேயாக வரலாம், இன்னும் சில விஷயங்கள் ஏதாச்சும் மாற்றங்கள் கொண்டு வரலாம். ஏன்னா புதுசாக வந்திருக்காங்க. இன்னும் இதுக்கு முன்னக்கூட்டி இருந்த டிஜிபி மேடமும் வந்து அவங்க வந்ததுக்கப்புறம் புதுசாக மாற்றினாங்க, கரெக்டு தானே? அப்படிங்கப்போ இவங்க வந்திருக்கும் போதுமே ஏதாவது மாற்றங்கள் வாய்ப்புகள் அதிகபட்சமாக தான் இருக்கும். மாறுறதுக்கு ஏதாவது ஒன்று ரெண்டு மாற்றங்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்க தான் செய்யுது. அதுக்குன்னு மாற்றங்கள் இல்லாமல் இருந்தாலும் ஓகே தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் சில மாற்றங்கள் இருக்கிறதா தான் நமக்கு கிடைச்ச நியூஸு. அது என்னென்ன மாற்றங்கிறது நம்மளுக்கு தெரியல. ஏதாச்சும் ஒன்று ரெண்டு மாற்றங்கள் இருக்கலாம். நோட்டிஃபிகேஷன் வந்து எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நவம்பர் எண்டுக்கு முன்னக்கூட்டி, அதாவது அக்யூரேட்டாக என்கிட்ட டேட்டு கேட்காதீங்க, சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கே தெரியாது எல்லாமே. அதாவது யூஎஸ்ஆர்பி ஒரு ஷெடியூல் போடும்போது டென்டேட்டிவான இந்த மாதம் தான் போடுவாங்க. அவங்க அவங்க இப்போ வந்து நம்ம டிஎன்பிசியில் எப்படி ஆனுவல் பிளானர் இருக்குது, அதே மாதிரி தான் அவங்க ஒரு பிளானர் மாதிரி வச்சுருப்பாங்க. அதை வச்சு தான் அவங்க போட்டுட்டு வருவாங்க. அப்படிங்கப்போ வந்து நம்ம நீங்கள் அக்யூரேட்டாக டேட்டு கேட்கிங்க, இந்த இது என்ன இந்த இந்த டேட்டில் வருமா அப்படின்ட்டு, சரிங்களா? அப்படிலாம் யாராலையும் சொல்ல முடியாதுங்க. இந்த ரிசல்ட்டு வந்து நிறைய சேனல் சொல்கிறாங்க, எல்லோரும் சொல்கிறது கரெக்டாக நடக்குமா? யார் சொல்கிறதும் கரெக்டாக நடக்காது. ஏன்னா ஒரு டேட்டு வந்து சொல்லுவாங்க அப்படின்னா அங்கே யூஎஸ்ஆர்பியில் வந்து அதே டேட்டில் விடுவாங்களான்னு நம்மளுக்கு தெரில. மாற்றங்கள் இருக்கும். அப்படிங்கப்போ வந்து நம்ம அக்யூரேட்டெல்லாம் எதுவுமே சொல்ல முடியாது, அது யாராலையுமே சொல்ல முடியாது. எனக்கு ஏதாச்சும் ஒன்று க்ளூ ஒரு ஃப்ளூக்கில் வந்து அடிக்கும், அது எல்லாத்துக்கும் க கரெக்டாக நடக்குமான்னு தெரில, ஏதாச்சும் ஒன்று ரெண்டு நடக்கும். நோட்டிஃபிகேஷன் வந்து கன்ஃபார்மாக இந்த இயரில் உறுதியாக இருக்குது, அதுக்கு மாற்றுக்கருத்தே கிடையாது, சரிங்களா? இந்த இயரில் உறுதியாக இருக்குது. நீங்கள் வந்து படிக்கிறத ரெகுலராக படிச்சுட்டே இருங்க. கால்ஃபர் கண்டிப்பாக வரும், வராமல் எங்கேயுமே போகாது. ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும். Thirty two age B C M B C அவங்க எல்லாத்துக்கும் என்னென்ன ஏஜ் உண்டோ, அந்தந்த கேட்டகரிக்கு என்னென்ன ஏஜ் உண்டோ எல்லாத்துக்கும் ரெண்டு இயர் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்கல்ல, அந்த இயர் அப்படியே இருக்கும். அதனால் யாரும் பயப்படாமல் உட்காந்து படிங்க, டைம் வேஸ்ட் பண்ணாமல் உட்காந்து படிங்க. சைட் பை சைடாக ஃபிசிக்கல் பண்ணுங்கள், சரிங்களா? நவம்பர் எண்டுக்கு முன்னக்கூட்டியே கால்ஃபர் வந்துடும். அதாவது அடுத்த மாதம் வரலாம். அப்படி இல்லை அப்படின்னா நவம்பர் ஃபஸ்ட்டு செகண்டு இல்லை நவம்பர் எண்டுக்கு முன்னுக்கூட்டி வந்துடும். கால்ஃபர் கண்டிப்பாக வந்துடும், வந்தே தீரும். எஸ்ஐ வந்து இருக்குது, கால்ஃபர் கண்டிப்பாக வந்துடும்.
வேக்கன்சி எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, வேக்கன்சி வந்து நான் ஒரு லாஸ்ட்டு ஒரு வீடியோவுக்கு முந்தின வீடியோன்னு நினைக்கிறேன், சம்திங் எஸ்ஐ பற்றி வீடியோ போட்டிருப்பேன், வேணால் செக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு எண்ணூறு கிட்ட வர்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், எண்ணூறு டு ஆயிரத்துக்கிட்ட வர்றது கூட வாய்ப்புகள் இருக்குங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். கிட்டத்தட்ட நியர்பை அதே அந்த விஷயந்தான், அதே தான், அது மாற்றங்கள்லாம் ஒன்றும் இல்லை. எண்ணூறு ஆயிரம் அந்த ரேஞ்சு தான் கிட்டத்தட்ட வரும். நல்ல வேக்கன்சியாக தான் இருக்கும். தெளிவாக உட்காந்து படிச்சுக்கோங்க, சரிங்களா? அப்புறம் வந்து பிசி நோட்டிஃபிகேஷனை பற்றி கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க. இவ்வளோ நாள் ரிசல்ட்டை பற்றி கேட்டுருந்தீங்க, இப்போ பிசி நோட்டிஃபிகேஷன் விட்டவங்க ஃபுல்லாக அப்படியே பிசிக்கு அடுத்த பிசிக்கு களத்தில் இறங்கியாச்சு. தயவுசெய்து படிச்சுட்டே இருங்க, விட்டுறாதீங்க. பிசி நோட்டிஃபிகேஷன் இருக்குது, எல்லாமே ரெடி ஆகிட்டு தான் இருக்குது. எஸ்ஐ போட்டு கொஞ்ச நாளில் பிசி நோட்டிஃபிகேஷனுக்கு உண்டான, அதாவது இந்த இயர் எண்டுக்குள்ளே, நவம்பர் டிசம்பர் அந்த எண்டுக்குள்ளே வந்து பிசியை பற்றின ஒரு அப்டேட் நம்மளுக்கு அப்டேட் கொடுத்துருவாங்க மேக்ஸிமம், சரிங்களா? நெக்ஸ்ட் இயர் தான் கால்ஃபர் மேக்ஸிமம் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் இயர் வந்து ஜனவரி பிப்ரவரி அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து பிசி நோட்டிஃபிகேஷன் எதிர்பார்க்கலாம். பிசி ஒரு ஆவரேஜான ஒரு நல்ல போன தடையை விட கொஞ்சம் கூடுதலான வேக்கன்சி தான் இருக்கும், சரிங்களா? அப்புறம் உங்களுக்கு வேறு எதுவும் ஆ சொல்ல விட்டுட்டேன். நிறைய பேர் வந்து சார் எப்போ வெரிஃபிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க, எப்போ வெரிஃபிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்கீங்க. வெரிஃபிகேஷன் வந்து அவ இப்போ ரிசல்ட் விட்டாங்கல்ல, இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளே அதிகபட்சம் ஒவ்வொரு இடத்துக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இப்போ தான் அந்த லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கொடுப்பாங்க. நீங்கள் சொல்கிறீங்க ரெண்டு நாள்லேயே கூப்பிட்ருவாங்க வச்சுருவாங்க அப்படிலாம் இல்லை, கொஞ்சம் நாள் ஆகும், கொஞ்சம் நாள் தான் ஆகும், வேறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு ஃபோன் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஃபோன் பண்ணதுக்கப்புறம் அவங்களே உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுவாங்க, இதை தான் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லிடுவாங்க. மேபி அடுத்த வாரத்துலேருந்து வர திங்கள் செவ்வாய் அந்த அந்த வாரத்தில் கூட உங்களுக்கு எல்லாத்துக்கும் கால் வரலாம். உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகம்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.